ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது march மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே மே மாதம் குரு பெயர்ச்சி பலனும் ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்பொழுது நாம் march மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு march மாத பலன்களை பார்ப்போம். சில மாதங்களாகவே உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே தான் இருக்கின்றார். பலர் பலவிதமான சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். மிக விரைவிலே உங்களுக்கு விடிவும் விமோச்சனம் பிறக்க இருக்கிறது. இந்த மாதம் உங்களுடைய ராசியின ராசியை ஐந்து கூடிய செவ்வாய் பகவான் பார்ப்பதினால் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்ளும். ஆனாலும் ராசிநாதன் ஆறிலே இருக்கின்றார். அவரும் ஆறு கூடிய சுக்கிரனுடன் பரிவர்த்தனையாக இருப்பதினால் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு ஒரு சில சங்கடங்கள் வரலாம். கடன் தொல்லையால் ஒரு சில நெருக்கடிகள் இருக்கலாம். தரக்கூடிய உங்களுக்கு வர வேண்டிய பணம் வெளியிலே இருக்கலாம். அவர்கள் நீங்கள் கேட்டால் இதோ இதோ என்று சாக்குபோக்கு சொல்வார்கள். ஆனால் உங்களுக்கு கொடுக்க வேண்டியவர்கள் உங்களை கழுத்தை பிடிப்பார்கள். நீங்கள் திணறக்கூடிய நிலைமை இருக்கும். ஆனால் பண விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கலாம். கடன்கள் இல்லாதவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உடல் நலத்திலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ குடும்ப விஷயத்திலேயோ அல்லது உடல் தாயாருடைய உடல் நலத்திலோ ஒரு சில சங்கடங்கள் இருக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மனக்கவலை இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு சில அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற வயதிற்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தியின் அடிப்படையிலும் ஒரு சில சங்கடங்கள் இருக்கலாம். மிக விரைவிலே அது தீரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஆறாம் வீட்டு அதிபதியும் நாலும் ஆறும் பரிவர்த்தனையாக இருப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும் என்பதில் கவனத்தில் கொள்ளுங்கள். எந்த விஷயத்திலும் புதிய விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கக்கூடாது. எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்தே நீங்கள் செயலில் இறங்க இறங்க வேண்டும் என்பது நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. ஆனால் செவ்வாயினுடைய பார்வை உங்களுக்கு தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எல்லா வகையிலும் உங்களை காப்பாற்றும் என்பது ஆறுதலான விஷயமாக அமையும் இந்த மாதம். அதே வேளையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சனி பகவானாக இருக்கிறார். அவர் மூன்றிலே ஆட்சி பெற்று உடன் ஒன்பதாம் வீட்டு அதிபதி சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினாலும் ரெண்டாம் வீட்டை செவ்வாயும் குருவும் பார்ப்பதினால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, உங்களுக்கு தேவையான அளவுக்கு பெரிய வசதி உள்ளவர்களுக்கும் சாதகமான தசாபுத்தி உடையவர்களுக்கும் பிரச்சனை இல்லை. சாதாரண மனிதர்களுக்கு ரெண்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய அளவுக்கு குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு தாராளமான பணப்புழக்கம் இருக்கும். அதற்கு ஒன்று ராசிநாதனுடைய குருவினுடைய பார்வையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிக பெரிய அளவிலே தனப்பிராப்தி இரண்டாம் வீட்டின் மூலமாக கொட்டு கொட்டு என்று கொட்டக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். உங்களுடைய தனுசு ராசிக்கு இருவரும் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார்கள். அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் இரண்டாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினால் சாதகமானவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சந்தோஷமும் தனப்பிராப்தியும் கட்டாயம் உண்டாகும். அதன் மூலமாக பொன்பொருட்கள் வாங்குவது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது, நண்பர்கள் மூலமாக விருந்து விசேஷங்கள் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள், உறவுகள் மூலம் சந்தோஷம் என்று பல வகையான நன்மைகள் நடக்கும். சாதாரணவர்களுக்கும் அவர்களுக்கு உண்டான பணம் தேவையான அளவுக்கு பணம் தங்கு தடை இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உருவாகும் என்பதே செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு பக்கபலமாக பண விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் இருக்கும் என்பதே உண்மையான விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடையவர் சனி பகவான், அவர் ஆட்சி பெற்றிருக்கின்றார். உடன் சூரியன் இருப்பதினால் சகோதர சகோதரிகள் வகையிலும் அல்லது தந்தை தந்தை அவர்கள் வகையிலும் ஒரு சில சங்கடங்களோ அல்லது வீண் விரயங்களோ வைத்திய செலவுகளோ வரலாம். இல்லது சொத்து விஷயங்களில் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் பதினான்காம் தேதி வரை இருக்கும். பதினான்காம் தேதிக்கு பிறகு மூணிலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் நான்குக்கு பயின்று விடுவார். அதன் பிறகு உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. மாத கடைசியில் சனி பகவானும் பயிற்சியாகி போற போகப் போகிறார். மூன்றிலே இருக்கக்கூடிய சனி பகவான் நான்குக்கு போகப் போகிறார். ஆனால் மூன்றாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் ப பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தைரியமும் உங்களுக்கு தைரிய வீரியத்தை தரும். உங்களுடைய வீரியத்தின் மூலமாக தைரியமாக இருப்பீர்கள். ஒரு சில காரியங்களில் இறந்து துணிந்து இறங்குவீர்கள். அதில் வெற்றியும் ப அடைவீர்கள். நண்பருடைய ஆதரவும் இளைய சகோதர சகோதரருடைய ஆதரவும் பதினான்காம் தேதிக்கு பிறகு பூரணமாக உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதே உண்மையான விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடையவர் குரு பகவான், அவர் ஆறிலேவும் ஆறு கூடிய சுக்கிரன் நாலிலேவும் நாலும் ஆறும் பரிவர்த்தனை. இது நல்ல பரிவர்த்தனையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. தான் தந்தை தாயினுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை தேவை. பெரியவர்கள் ஐம்பது அறுபது வயதை கடந்தவர்களும் உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை தேவை. கட்டாயம் உணவு பழக்க வழக்கங்களில் கட்டு கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் எச்சரிக்கை தேவை. கூடுமான அளவுக்கு இரவு பயணங்களை நீங்கள் தவிர்க்கவும். வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்குபவர்கள் விற்க விற்பவர்களெல்லாம் டாக்குமெண்ட்டையும் மனிதர்களையும் பண விஷயத்திலும் பேங்க் பேங்க் மூலமாகவும் வங்கிகளுடைய கணக்குகள் செக் மூலமாகவும் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் சரி பார்க்க வேண்டும். இல்லை என்றால் ஏமாற்ற ஏமாறுவீர்கள், மற்றவர்கள் உங்களை ஏமாற்றி விடுவார்கள் என்பதை நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். நாளும் ஆறும் பரிவர்த்தனையாக இருப்பு இருக்கக்கூடிய அமைப்பாகும். எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையும். அதே நேரத்தில் இடப்பெயர்ச்சிகளுக்கும் வாய்ப்பு உள்ளது. அது அலுவலக இடப்பெயர்ச்சிகளாகவோ வீடு இடப்பெயர்ச்சிகளாக இருக்கலாம். பழ பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம். ஒரு சிலருக்கு வாகனங்கள் மூலமாக அக்கம் பக்கம் வீட்டில் உள்ளவர்கள் மூலமாகவும் போட்டியும் போராமையும் தேவையற்ற வீண் சண்டையும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் விட்டு கொடுத்து போவதே புத்திசாலித்தனமாக அமையும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் செவ்வாய். அவர் ஏழிலே இருந்து பத்தாம் வீட்டையும் உங்களுடைய ராசியும் ரெண்டாம் வீட்டையும் பார்க்கின்றார். ஐந்து கூடியவர் ஏழிலிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் பிள்ளைகளால் பல விதமான நன்மைகள் ஏற்படும். அதே வேளையில் ஐந்தாம் வீட்டுக்கு ரெண்டிலே உங்களுடைய தனகாரகன் உங்களுடைய ராசிநாதன் தனகாரகனான குரு பகவான் இருப்பதனால் பிள்ளைகள் சம்பாத்தியம் உங்கள் குடும்பத்திற்கு மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். ஒருவர் சம்பாதித்தது போய் இருவர் மூவர் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதம் உருவாகலாம். பல மாதங்களுக்கு முன்னே உருவாகியும் இருக்கலாம். இனி வரக்கூடிய காலங்கள் அது பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பிள்ளைகளை பற்றி கவலை இனி தேவையில்லை. அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை கட்டாயம் காண்பார்கள். மிக விரைவிலே பிள்ளைகளை பற்றி சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிச்சயமாக ஆண் பெண் இருவருக்கும் உதவக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதே ஐந்தாம் வீடும் ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். பெரியவர்களை வயதானவர்களையும் பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனை ஐந்தாம் வீட்டு அதிபதி ராசியை பார்ப்பதினால் உங்களை கர சரியான முறையிலே கட்டாயம் பார்த்து கொள்வார்கள் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறுக்குடையவர் சுக்கிரன். அவர் நாளிலே நாளுக்குடையவர் ஆறிலே இருப்பதினால் நாலும் ஆறும் பரிவர்த்தனை. நான்குக்கு சொன்னது போல் நீங்கள் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பது தெரியா தெரியாது இருப்பதனால் யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. யாரிடத்திலும் உங்களுடைய ரகசியத்தை சொல்லக்கூடாது. அமைதியை காக்க வேண்டும். புதிய முயற்சிகளை நிச்சயமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். அவர் நான்கிலே நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகமாகி இருக்கின்றார். ஏழாம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதினாலும் பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியன் அங்கு சேர்வதனால் தர்ம கர்மாதி யோகம் உருவாவதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உண்டு. திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சி வெற்றி அடையும். ஆனால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ தற்கால பிரிவினைகள் ஏற்படலாம். அது வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். அப்படி இல்லாதவர்களுக்கு கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சுப விரயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதற்கு பல காரணங்களில் ஒரு காரணம் ராசிநாதன் ஏழாம் வீட்டுக்கு பன்னெண்டிலே இருப்பதே அதற்குண்டான காரணங்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். எட்டாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய சங்கடங்களோ பாதிப்புகளோ வராது. அதுவும் இந்த எட்டாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடப்ப இருக்கிறதால் நடக்க நடந்து கொண்டிருப்பதால் இந்த மாதத்தோடு அது முடிவடைவது முடிவடைவதனால் வரக்கூடிய காலங்கள் எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சூரிய பகவான். அவர் மூன்றிலிருந்து நேரடியாக தான் வீட்டை பார்ப்பது நன்மை. ஆனால் உடன் சனி உடன் சேர்ந்து பார்ப்பதினால் தந்தையாலோ தந்தை உறவுகளாலோ ஒரு சில பாதிப்புகளோ விரோதங்களோ அல்லது தந்தைக்கு உடல்நல பாதிப்போ ஏற்படலாம். பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியன் குருவினுடைய வீட்டிற்கு மாறிவிடுவார். அப்பொழுது நிலைமை சீராகும். தந்தையின் மூலமாக ஒரு சில நன்மைகளும் ஒரு சில ந ஒரு சில நன்மைகளும் ஆதாயங்களும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் தர்ம கர்மாதி யோகம் பதினான்காம் தேதிக்கு பிறகு நாளிலே இருப்பதினால் ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் தந்தையால் ஆதாயங்களும் ஒரு சிலருக்கு தாயினுடைய தாயின் மூலமாக ஒரு சில ஆதாயங்களும் லாபங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மாத பிற்பகுதியில் தாயின் மூலமாகவோ தகப்பன் மூலமாகவோ சொத்து சுகங்களோ அல்லது பேர் புகழோ பணமோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளன. இந்த ராசிக்கு பத்துக்குடையவர் புதனாகின்றார். அவர் நான்கிலே நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். பத்தாம் வீட்டை குருவும் நாளில் இருக்கக்கூடிய கிரகங்களும் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் பார்ப்பதினால் உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருந்தாலும் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்களும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். ஆனாலும் தொழிலதிபர்கள் உங்களுடைய உங்களுடைய தொழில் துறை சிறிய தொழிலதிபர்கள் முதல் மிக பெரிய தொழிலதிபர்கள் வரை நிச்சயமாக உங்கள் தொழிலில் நீங்கள் நேரடியாக கண்காணிக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில சங்கடங்களோ ஒரு சில தவறுகளோ நடக்கலாம். பணியில் இருப்பவர்களும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் பழிபாவத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகளும் தேவையற்ற குற்றச்சாட்டுகளுக்கு நீங்கள் ஆளாகக்கூடிய வாய்ப்புகளும் மற்றவர்கள் செய்த தவறை உங்கள் மேல் சுமத்தக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் உருவாகும் என்பதில் மிகவும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். செய்கின்ற தொழில் அரசாங்க பணியாக இருந்தாலும் தனியார் பணியாக இருந்தாலும் நிச்சயமாக கவனத்துடன் தர்மத்துடனும் சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சபலப்பட்டாலோ சலனப்பட்டாலோ சிக்கல்கள் வரும் என்பதையும் மிக மிக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாக பத்தாம் வீடும் பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்களும் பத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுக்கு தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சுக்கிரன். அவர் நான்கிலே உச்சமடைந்து இருப்பதினால் எடுக்கின்ற காரியங்களில் உங்களுக்கு முழு வெற்றி கிடை வெற்றி கிடைக்கும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ மூத்த சகோதர சகோதரி வகையிலையோ ஒரு சில லாபங்களும் ஆதாயங்களும் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் செவ்வாய். பன்னெண்டாம் வீட்டை ராசிநாதன் குரு பகவான் பார்ப்பதினால் ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் சுபவிரயங்களாகவும் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களாக நடக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பது தெளிவு. ஆக march மாத பலன் தனுசு ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் பெரிய அளவில் நீங்கள் பாதிக்காமல் பொருளாதாரத்தில் தொழில்துறையில் மேன்மை அடைவீர்கள். ஆனால் ராசிநாதன் ஆறு ஆறில் இருப்பதினால் எதிலும் எச்சரிக்கையாகவும் யாரையும் முழுமையாக நம்பாமல் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதே march மாத கிரகங்கள் தெரிவிக்கின்ற உண்மையாகும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். காலையும் மாலையும் மண்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கினால் போதும். நமச்சிவாயா மந்திரத்தையும் அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தையும் முருக மந்திரமோ அல்லது ராம மந்திரத்தையோ உங்கள் பூஜை அறையில் செய்யலாம். மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தேவையில்லை. கட்டாயம் ஆஞ்சநேயரையும் காலபைரவரையும் வணங்கிவிட்டு வரவும். சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வரரை வணங்கிவிட்டு வந்தால் சகலவிதமான நன்மைகளும் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். மற்ற ராசிக்காரர்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே மண்ணாலான நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வணங்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாக இருக்கும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலனாகும். நன்றி, வணக்கம்.